கோபத்தை குறைக்க 15 வழிகள். 1. கோபத்தின் முக்கிய காரணியான வெறுப்பை கைவிடுங்கள். 2. கோபத்தை ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகளை தவிர்த்திடுங்கள். 3. அவசரம் ஒருபோதும் வேண்டாம். 4. நேரம் மேம்படும் மற்றும் சுய கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள். 5. செய்யும் வேலையை நேசத்துடனும் நேர்மையுடனும் குழப்பம் இல்லாமல் செய்யுங்கள். 6. கோபம் வருகிற சூழ்நிலைகளில் வாயை பொத்திக் கொள்ளுங்கள். 7. உங்களுக்கு பிடித்தமான வரிகளை மனதுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். அது உங்களை மகிழ்ச்சியுடனும் அமைதியாகவும் வைத்திருக்கும். 8. ஆழமான பெருமூச்சு விடுங்கள். 9. எவ்வளவு கோபம் ஏற்படுகிறதோ அதை பொறுத்து 1 முதல் 100 வரையிலான எண்களை எண்ணிடுங்கள். 10. சுறுசுறுப்பான வாக்கியம் சொல்லுங்கள். 11. கோபம் வருகிறது என்று தெரிந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீரை குடியுங்கள். 12. முகத்தை கழுவுங்கள் அல்லது ஒரு சுகமான குளியல் போடுங்கள். 13. எந்த விஷயமும் கோபத்தை ஏற்படுத்துமோ அதை பற்றி விவாதிப்பதை விட்டுவிட்டு வெறும் விஷயத்தை திருப்புங்கள். 14. ஓய்வு எடுக்கலாம் அல்லது குட்டி தூக்கம் போடுங்கள். 15. கோபத்தை உண்டு பண்ணும் நினைவுகளில் இருந்து திருப்பும் வகையில் ஏதாவது ஒரு வேலையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கமெண்ட் போட மறந்துடாதீங்க. முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.